அன்பெனும் காதல் பற்றி எண்ணுகையில் அழகோவியமாய் விளங்கும் ஓர் ஆண் அல்லது பெண்ணின் உருவங்கள் மனதில் தோன்றும். உங்களுக்கும் அவ்வாறு பிம்பங்கள் தோன்றியுள்ளதா? ஆனால் அன்பெனும் காதல் இரு மனங்களின் ஈர்ப்பை மட்டுமே சார்ந்ததா? இல்லை. அன்பெனும் காதல் எங்கும் உருவாகலாம். பெற்றவர்கள் உடன் பிறந்தவர்களிடம் தோன்றலாம். அது நட்பின் இலக்கணமாய் அமையலாம். ஜென்ம பூமியின் பற்றுதலும் கூட அன்பாகலாம். மனித நேயத்தில் வெளிப்படலாம். கலைகளோடு அது மிளிரலாம். இயற்கை அழகை ரசிப்பதிலும் இருக்கலாம். ஆனால் அன்பெனும் சத்திய காதலை பெற வேண்டுமெனில் அவ்விடம் சமர்ப்பணம் மேலோங்கி நிற்க வேண்டும். அலைபாய்கின்ற ஹிருதயமானது அன்பெனும் பண்பை அறியாது. இரு மனங்கள் இணைய வேண்டுமெனில் இருமாப்பு அவ்விடமிருந்து அகல வேண்டும். இச்சைகள் விலக வேண்டும். ஹிருதயம் முழுவதும் சமர்ப்பணம் மட்டுமே நிறைந்திருக்க வேண்டும். அந்த பரிசுத்த பாவனையோடு மனதை கொடுத்தால் அவ்விடம் காதல் பிறக்கும். காதல் நிறைந்த இரு ஹிருதயங்கள் கூறும் வார்த்தை radharadha.